இந்தியாவை பாகிஸ்தான் அவ்வப்பொழுது ஏதாவது ஒரு மிரட்டல் விட்டுக்கிட்டே இருக்கும். அந்த காலத்தில் மன்மோகன் சிங் ஆட்சியிலெல்லாம் வந்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் எங்களுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மூலமாக பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்லேருந்து செய்திக்குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, சமீபத்தில் அமெரிக்கா போயிருந்தப்ப பாகிஸ்தானுடைய தளபதி முனீர் வந்து பேசியது, அதற்கு ஒட்டி இப்பொழுது ஏன்னா க இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் தான் அந்த அரசாங்கமே இருக்கிறதுனால அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பிரதமர் அவரும் வந்து சிந்து நதியில் ஒரு சொட்டு வந்து இந்தியா எடுக்கணும்னு நினச்சா கூட மிக மோசமான விளைவுகள்லாம் ஏற்படும், நாங்கள் அப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம் மிரட்டினார். இப்போ எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது போல் உ உதார் விடுறது அப்படின்னு நம்ம சென்னையில் சொல்லுவோம். அது மாதிரி இந்த உதார் விடுறது, மிரட்டுறது, அணு ஆயுதம் இருக்குன்னு சொல்கிறது, இப்படியெல்லாம் தொடர்ந்து மிரட்டிக்கிட்டு இருந்தால் மிக மோசமான விளைவுகள் உங்களுக்கு ஏற்படும். ஏற்கனவே நாங்கள் சில விஷயங்களை காட்டியிருக்கிறோம், ஆனால் இன்னும் மோசமாக ஆகும், இந்த மிரட்டுறதை நிறுத்துங்க இதோட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு வலிமையான தலைமை இருக்கும்போது உங்களுக்கு நாம வலிமையா இருந்தாதான் சமாதானம் பேச முடியும். வீக்கா இருந்து எப்படி சமாதானம் பேசுறது? வீக்கா இருந்தோம்னாக்க சரண்டர் தான் ஆக முடியும். வலிமையா இருந்து சமாதானம் பேசுறது தான் பெருமையான விஷயம். ஒரு சண்டியர் தான் சமாதானம் பேச முடியும், நோஞ்சாம் பேச முடியுமா? வலிமையான பாரதம் இருக்கிற காரணத்தினால்தான் வெளிநாடுகள் அப்புறம் பாகிஸ்தானோட பேசுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பப்பு அப்படின்லாம் இருக்காரு பாருங்க, இப்ப நாற்காலி வெறி கொண்டு அலைகிறார்ல, அவர்லாம் பாகிஸ்தானோட பேசணும் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் பாகிஸ்தானோட பேசலாம், காஷ்மீரை பத்தியும் பேசலாம். ஆனா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பத்தி தான் பேச முடியும். இந்த காஷ்மீர் என்னோடது, இதை விட்டுரு, இதுக்கும் உனக்கு சம்பந்தம் கிடையாது, நீ பேசாத இதை பத்தி, உன் வேலையை பார்த்துட்டு போ. அதனால ஒருவேளை நம்ம பேசலாம்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பத்தி பேசலாம் அப்படின்னு ஒரு வலிமையான தலைமை இருக்கிற காரணத்தினால அந்த மாதிரி பேச முடியுது. இப்ப இந்த முனீர்லாம் என்னைக்கு ஜெயிலுக்கு போவான்னே தெரியல. இம்ரான் கான் பிடிச்சி உள்ள வச்சாங்க. ஏன் இன்னொன்னும் பாருங்க, பேட்டர்ன் பாருங்க, ஓட்டு திருட்டு அப்படின்னு சொல்லி முதல்ல இம்ரான் கானுக்கு ஆரம்பிச்சாங்க. நம்ம ஊர்ல என்ன பிரச்சனையோ அதான் அங்க இம்ரான் கானுக்கு ஆரம்பிச்சாங்க, ஷேக் ஹசீனாக்கு ஆரம்பிச்சாங்க.
ஷேக் ஹசீனாவுக்கும் அங்கே
இப்ப இங்க கொண்டு வராங்க ஒரே பேட்டர்ன்.
ஒரே பேட்டர்ன்.
இது பாத்தீங்கன்னா அந்நிய சக்திகளுக்கு எப்படிலாம் நம்மளை சுத்தி இருக்கிற நாட்டிலேயே பக்கத்து பக்கத்து நாட்டுல கொண்டு வந்துட்டு இப்ப நம்ம ஊருக்கு இதை கொண்டு வராங்க. ஆனா இங்க வலிமையான தலைவர் இருக்கிற காரணத்தினால இந்த பப்புவோட பருப்பு இங்க வேகல. இதுல இந்த முனீருக்கு முன்னாடி இருந்த இவங்க இப்ப ராணுவ தளபதிக்கு அவர் பேர் என்ன, இந்த பிரதமர் ஒருத்தருக்கான ஷெரீப், ஷபாஸ் ஷெரீப், ஷபாஸ் ஷெரீப் அப்புறம் அந்த முனீர், இவங்கெல்லாம் இம்ரான் கான் மாதிரி என்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆவாங்கன்னு தெரியல.
ஷரீஃப் சாபாஷ்
ஜெயில இம்ரான் கானை என்ன பண்ணாங்கிறது
அது மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் பார்த்தா நமக்கு, ஆனால் அதை பற்றி சர்வதேச ஊடகங்கள் எதுவுமே பேச மாட்டேங்குது.
எப்படி பேசுவாங்க?
அவரை
ஏன்னா அவங்களோட கைப்பாய பாவையா இருக்கணும். இப்ப இருக்கிற இந்த பயலெல்லாம் கைப்பாவையா இருக்கானுங்க, அதனால பேசுறாங்க. ஒருவேளை நாளைக்கு லேசா இவங்க முனைகி பார்க்கட்டும்.
இல்லை, என்ன நடந்திருக்கு அவருக்கு இம்ரான் கானுக்கு?
அது இம்ரான் கானுக்கு வந்து அங்க அந்த யமஹா ஹீரோ ஹோண்டா மாதிரி அங்கேயும் ரிவர்ஸ் தாக்குதல். அங்க அவருக்கு வந்து ஜெயில இருக்கக்கூடிய கைதிகளை விட்டு அவருக்கு வந்து ஹோமோசெக்ஸ் ஹராஸ்மெண்ட் கொடுத்து ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய நிலைமையில
பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மெடிக்கல் ரிப்போர்ட்ல
மெடிக்கல் ரிப்போர்ட்ல இருக்கு. நாம ஒண்ணும் போற போக்குல சொல்ல, இம்ரான் கானுக்கு நடந்த கதி இந்த ஷபாஸ் ஷெரீப்கோ இல்லைன்னா அந்த முனீருக்கோ வராதுங்கிறதுலாம் கிடையாது. ஏன்னா இறைவன் வந்து கருணையே வடிவானவன். யாருக்கு? கருணையோட இருக்கிறவங்களுக்கு. இறைவன் கொடூரமா அடிப்பான். யாருக்கு? இந்த மாதிரி கொடூரமான பயல்களுக்கு. அதனால இறைவன் ஒரு பக்கம் இருக்கான், ஆண்டவன் ஆண்டு கொண்டிருக்கிறவனும் இங்க இருக்கான். நம்ம நல்ல வேளையா அப்துல் கலாம் இருந்த காலத்திலேயே வாஜ்பாய் அவர்கள் நியூக்ளியர் டெஸ்ட் நடத்திட்டோம். இந்த பயல என்ன சொல்றானுங்க, இவனுங்களால ஒரு சாதாரண பஸ்ஸே ஓட்ட முடியல அந்த ஊர்ல. அந்த ஊர் ஜனங்களுக்கு ஒழுங்கான சோறு கொடுக்க முடியல, அவங்களுக்கு ஒழுங்கான மருத்துவ வசதி கொடுக்க முடியல, படிப்பு கொடுக்க முடியல. எல்லா பயலும் வெடிகுண்டு தயாரிக்கிறதுல பிஸியா இருக்கானுங்க. ஒத்தனை ஒத்தன் வெட்டிட்டு சாவறான். டெவலப்மெண்ட்டே இல்லாத ஒரு ஊர் வந்து நம்மளை பார்த்து என்ன சொல்றான், நான் ப நினைச்சேன்னு வச்சுக்க, நீ டேம் எல்லாம் கட்டு, கட்டி முடிச்ச உடனே நான் ஒரு அணுகுண்டு போடுவேன், போட்டு அந்த அணையெல்லாம் இது பண்ணுவேன். இந்த டயலாக் எல்லாம் சினிமால பேசுறதுக்கு அசோகன் எம்ஜிஆரை பார்த்து ஏய் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படின்னு அந்த மாதிரி இந்த ஒரு சிரிப்பு வில்லன் மாதிரி தான் இந்த முனீர் இந்த பயலெல்லாம் இருக்கானுங்க. ஒன்னும் இல்லை, நீ அதை நினை, நீ அந்த மாதிரி நினை. நம்ம இந்த ஆபரேஷன் சிந்தூர் போது எந்த ஊர்ல, எந்த இடத்துல, எந்த தெருவுல, எந்த காம்ப்ளெக்ஸ்ல, எத்தனாவது மாடியில, எந்த ரூம்குள்ள இந்த தீவிரவாத கும்பல் இருக்கான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அந்த பக்கத்து பில்டிங் கூட எந்த டேமேஜும் இல்லை, அந்த ரூமை கண்டுபிடிச்சு அதுக்குள்ள போட்டு ஆளுங்களை கொன்னோம் நம்ம. இந்த டெக்னாலஜி எல்லாம் வரத்துக்கு இந்த பயலுகளுக்கு, இந்த குரூப்புக்கு வெள்ளிக்கிழமை வெறியர்களுக்கு இன்னும் நூறு வருஷமாவது ஆகும். நீ வேணா நீ நினைக்கிறதுக்கு முன்னாடி நீ ஒருவேளை எங்கிட்டையும் ஆட்டம் பாம்பு இருக்கு அப்படின்னா ஒருவேளை சிவகாசியிலேருந்து வாங்கிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன். வெங்காய வெடின்னு எங்க ஊர்ல ஒரு வெடி ஒண்ணு உண்டு, அதை ஓங்கி செவுத்துல அடிச்சோன்னு வச்சுங்க அது வெடிக்கும். அது அந்த மாதிரி வெடி வேணா அந்த பாகிஸ்தான்காரன்கிட்ட இருக்கும். ஒரு வேளை அதை போன்ற சிந்தனை வந்தால் உலக அரங்கில் பாகிஸ்தான் என்ற நாடே வரைபடத்தில் இருக்காது. நான் ஒன்னும் இது ஒரு இதுக்காகலாம் சொல்ல, நீங்க ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்துருவீங்களா, ராமர் கோவில் கட்டிடுவீங்களா? டேய் த்ரீ செவன்டி எடுத்தோம், உன்னால என்ன முடிஞ்சது. என்ன ஹைகோர்ட் ஒன்னால முடிஞ்சது? ராமர் கோவில் கட்டிட்டோம். என்ன ஹைகோர்ட் ஒன்னால முடிஞ்சது? நாம சொல்றோம், நம்ம தலைமை மேல உள்ள நம்பிக்கையினால சொல்றோம். நூறு ஆண்டுகளாக ஒரு சித்தாந்தத்தை முன்னிறுத்தி, சாதாரணமா பாருங்க, நூறு வருஷம் ஆன இயக்கங்களுக்கெல்லாம் கிழடு தட்டி போய் அந்த இயக்கங்கள் பல்வேறு பிரிவுகளாக பிரிஞ்சதை பார்க்கலாம். கம்யூனிஸ்டா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் வந்து சிபிஐல ஆரம்பிச்சு எம்எல், சிபிஐ, யூஎம்எல் எத்தனையோ இது வந்துருச்சு. காங்கிரஸ் வந்து ஏல இருந்து இசட் வரைக்கும் இருக்கு. அந்த திக அவங்க வந்து மதிமுக, அதிமுக, திமுக அப்படின்னு அது ஒரு நூறு விதமான கட்சிகள் அதுலயும் இருக்கு. ஆனா எங்கேயாவது ஆர் எஸ் எஸ் பிளவுன்னு இருக்கா? எங்கேயாவது பாஜக பிளவுன்னு இருக்கா? இந்த ஒரு நேர்மையான தலைமை, சீரிய கொள்கை, தேசபக்தியோட இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த முனீராலெல்லாம் ஒன்னும் புடுங்க முடியாது. அதற்கான அரசியல் தெளிவும் தேசபக்தியும் நேர்மையும் செயல்படுத்தக்கூடிய ஆற்றலும் இந்த ஆட்சிக்கு இருக்கின்றது, மக்கள் ஆதரவும் இருக்கின்றது. இது உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் இல்லாதது மட்டுமல்ல, அது வெறும் பாகிஸ்தான் அல்ல, அது பாக்கி இந்துஸ்தான், நம்முடன் இணைக்கப்பட வேண்டிய பகுதி, நம்முடைய அகண்ட இந்துஸ்தானத்தின் ஒரு பகுதி. இவர்கள் வாலாட்டினால் ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானத்தை நிர்மூலமாக்கி பாரத நாட்டுடன் இணைக்க வேண்டும். இணைப்பதுதான் சிறந்த வழியாக இருக்கும்.